இருக்குன்னா நம்ம கேரளாவில் தான். களியக்காவிளை டு பாறசாலை போகிற வழியில் ஒரு இட சைடு ஒரு ரெஸ்டாரண்ட்டு. பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டு வந்து கேரளா டூரிசம் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு ரெஸ்டாரண்ட்டு தான், KTDC. பாருங்கள், AAHAAR restaurant. இங்கே வந்து ரொம்ப கூட்டம்லாம் இருக்காது, ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் சூப்பரான ஒரு ஃபுட்டு, நல்ல பார்க்கிங் வசதி. பாருங்கள், மெயின் ரோடாக நான் அந்த கேட்டு பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்குது. பார்க்கிங் வசதி சூப்பராக இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார், அதாவது பீரு ஒயின், இந்த ரெண்டு ஐட்டம் தான் இங்கே வந்து சேல் உண்டு. ஒரு சூப்பரான ரெஸ்டாரண்ட்டு. ரொம்ப ஐட்டம்லாம் கிடையாது நம்ம, ஆனால் நம்ம ஆர்டர் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக செஞ்சு தருவாங்க. நல்ல கார்டனு, பிள்ளைகளுக்கு விளையாட ஒரு சின்ன பார்க்கு. வெறும் குழந்தைகள் இப்போ இங்கே சாப்பிட வந்தாச்சுன்னா கொஞ்சம் ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு டைம் பாஸ் பண்ண வேண்டிட்டு பாருங்கள், சூப்பராக சின்ன ஒரு பார்க்கெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஊஞ்சல், ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. இங்கே எப்போவுமே எப்போ வந்தாலும் அவைலபிளாக இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம் என்னென்னா தட்டு தோசை, அப்புறம் மசாலா தோசை, கீ ரோஸ்ட்டு, ப்ளைன் தோசை, அப்புறம் பரோட்டா, சப்பாத்தி, குருமா, சிக்கன் கறி, சிக்கன் பெரட்டு, பீஃபு, அப்புறம் ஃப்ரைட் ரைஸு, அந்த மாதிரி இதோட சைனீஸ் ஐட்டம், இந்த மாதிரிப்பட்ட கொஞ்சம் மினிமம் ஐட்டம்ஸு எப்போ வந்தாலும் உங்களுக்கு ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அப்புறம் மீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி, சாரி பிரியாணியும் இருக்கும். வெஜ் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, இதுவும் இங்கே என்னைக்கு வந்தாலும் கிடைக்கும். அது மத்தியானம் மட்டும்தான் கிடைக்கும். அப்புறம் வந்து என்னடான்னா மீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது சனி ஞாயிறு மட்டும்தான் மீல்ஸ் எல்லாம். சனி ஞாயிறு மட்டும், சனி ஞாயிறு வந்தாச்சுன்னா மீல்ஸ் இருக்கும். அதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான பார்சல் வேணும் அப்படின்னு ஒன்றுன்னா நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு ஆர்டர் பண்ணணும். ஆர்டர் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஐஸ்கிரீம் ஷாப்பு.
இங்கே வாஷ்ரூம் அந்த மாதிரி உட்காரலாம். ரெஸ்டாரண்ட். இப்போ காலையில் ஒரு 8, 8:15 இருக்கும் டைம் பார்த்தீங்கன்னா. இந்த 8:15 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் அந்த அளவு கஸ்டமர் கிடையாது. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இங்கே தான் வருவாங்க. ஸோ வாஷ்ரூம். பாருங்க, ஹோட்டல் அறம் பாரஷாலா. எப்படிப்பட்ட பார்க்கிங் ஏரியா பாருங்க. நல்ல பார்க்கிங் வசதி உண்டு. மரங்கள், செடிகள். பூவை பாருங்க, சரிதான மாதிரி இருக்குல்ல? ஒரு பூவை காட்டுற பாருங்க, சூப்பரான பூ பாருங்க. வாவ், அருமையாக இருக்கு. இது மரம் மாதிரி தான் இருக்கு. ஆனால் இந்த பூ பேர் தான் என்னன்னு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க யாராவது உண்டுன்னா சொல்லுங்கள். சூப்பராக இருக்குது. இது என்ன மரம்னு தெரியல, கேட்டிங்களா? என்னென்னமோ இருக்குது, ஏதோ ஒரு காய் இருக்குது. ஸோ என்னன்னு தெரியல.
மக்களே, இது வந்து நான் ஏன் இந்த ஒரு வீடியோ லைவ் போட்டேன்னா, இது ஒரு சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட்டு. நல்லா இங்கே உள்ள ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட், எந்த குறையும் சொல்ல முடியாது. ஒரு கேரளா ஸ்டைலில் அவ்வளோ ஒரு நாடன் ஃபுட்டு கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த ஐட்டம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சிக்கன் ஃப்ரை ஆகட்டும், அதே மாதிரி சிக்கன் கறி ஆகட்டும், சிக்கன் பெரட்டு, இந்த மாதிரி இது சிக்கன் பெரட்டெல்லாம் நான் எங்கேயும் எந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டது இல்லை, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் ரெகுலராக நாங்கள் வாங்கக்கூடிய ஐட்டம் காலையில் பார்த்தீங்கன்னா தட்டு தோசை வாங்குவோம். தட்டு தோசை, சாம்பார், சட்னி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சாம்பார் ரொம்ப தண்ணி மாதிரி ஒன்றும் இல்லாமல், மா இது இல்லாமல் சூப்பராக இருக்கும். ஆ சரி. ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜிபே பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஏன்னா உள்ள ஃபுட்டு வந்திருக்கு. தோசை தான் வாங்கினேன். 3 பீஸு தட்டு தோசை. பார்த்தீங்கன்னா 3 பீஸா 50 ரூபா. நம்ம வீட்டில் எவ்வளோ கொஞ்சம் பெருசாக தோசை சுடுவாங்க, அதே மாதிரி இருக்கும். 3 தோசை, 3 தோசைங்கிறது தாராளம். எனக்கு ரொம்ப 3 தோசை ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். 2 தோசை அளவாக இருக்கும். அப்புறம் இது 50 ரூபா தான். அப்புறம் ஹாய், யாரோ ஒரு ஆள் லைவில் இருக்காங்க. 3 பேர் லைவில் இருக்காங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் கமெண்ட்டும் போட்டுருங்க. இந்த ரெஸ்டாரண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணணும். இங்கோடி இந்த பாறசாலா, களியக்காவிளை, மார்த்தாண்டம், இங்கோடி உள்ளவங்க கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டில் ஒரு தடவையாவது வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அதுவும் ரொம்ப அருமையாக சூப்பராக உங்களுக்கு செஞ்சு தருவாங்க. அந்த உடனே அர்ஜென்ட்டாக உங்களுக்கு போகணுமுன்னா ஒன்றும் நடக்காது. அப்புறம் ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி அடிக்கிறக்கூடியவங்க, பியர், ஒயின் அந்த மாதிரி அடிக்கக்கூடியவங்க, அதே இதுதான் அவங்களோட தான் இருக்குது. ஸோ வேணுமுன்னா உங்களுக்கு அதுலேயும் கொஞ்சம் போய் அப்படியே டைம் பாஸ் பண்ணலாம். அங்கேயே சைட் டிஷ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கேயே கிடைக்கும்.
ஓகே, அப்போ எல்லோரும் குட் மார்னிங். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளோட சேனலை. இந்த மாதிரி கொஞ்சம் வெரைட்டியான இதெல்லாம் நான் கொஞ்சம் லைவ் அந்த மாதிரி ஏதாவது நான் போடுறேன். ரொம்ப ரொம்ப எனக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. நான் இங்கே வேறு ஒரு ஒர்க்கில் இருக்கேன். அப்போ அதனால எனக்கு ரொம்ப டைம் கிடைக்கிறது இல்லை. எனக்கு டைம் கிடைக்கிற டைம் வச்சு என்னால் நான் சிம்பிளாக தான் ஒன்றா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களோட ஃபுல் சப்போர்ட் எனக்கு கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து இதை விட பிரம்மாண்டமான வீடியோஸ் கண்டிப்பாக என்னால் போட முடியும். கண்டிப்பாக நான் போடுவேன். ஸோ உங்களோட எல்லாரோட சப்போர்ட்டும் கண்டிப்பாக எனக்கு தேவை. ஓகே, இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye, see.